எங்கள் தினசரி அப்பம். உன்னை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார். உபாகமம் 20ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம்.
பிரியமானவர்களே, நீங்கள் நம்பினவர்கள் அல்லது நீங்கள் எதிர்பார்த்தவர்கள் உங்களை விட்டு விலகி போயிருக்கலாம். அதன் நிமித்தம் நீங்கள் கலக்கத்தோடு இருக்கிறீர்களா? கலங்காதீர்கள். ஆண்டவர் சொல்கிறார், பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருப்பேன். போராட்டங்களும் எதிர்ப்புகளும் உள்ள இடத்திற்கு நீங்கள் கடந்து செல்ல வேண்டியதாக இருந்தாலும் கலங்காதீர்கள். யெகோவா தேவன் வாக்கு பண்ணுகிறார், நான் உன்னோடு கூட இருப்பேன். பிரியமானவர்களே, நீங்கள் தண்ணீரை கடக்கும் போதும் ஆறுகளை கடக்கும் போதும் அவை உங்களை அள்ளிக்கொண்டு போகாது. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறபடியினால் விசுவாசியுங்கள். நெருப்பு ஜுவாலைகள் உங்களை பாதிக்காது. ஆமேன்.